இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.
அவங்கள நாங்கள் வந்து ஃபோட்டோ அனுப்புனா கூட போதும், அவங்கள டச் பண்ண மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம்.
ம்.
த்ரூ மெடிடேஷன் மூலயமா நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ம்.
ஏன்னா சில பவர்ஸே எங்களுக்கு ஜாதகத்துக்கும் இந்த ஹீலிங்க்கும் தொடர்பு உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க இப்போ சொல்லும் போதே என் உடம்பு ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக அந்த எனர்ஜி.
மேம் இப்போ ம்.
இப்போ வந்து ஒரு ஹஸ்பண்டை வந்து விட்டுட்டு போயிட்டான், இல்லை காதலன் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க, என்னால் வாழவே முடியல. பெண்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படி வந்துச்சுன்னா,
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கனிமொழி. இன்னைக்கு நம்ம கூட இருக்க கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா astrologer and healer Hema அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம். மேம் மேம் healing அப்படின்னா என்ன மேம்?
வணக்கங்க. healing அப்படிங்கிறது it doesn't mean நம்ம நம்மளோட ஆன்ஷியஸோ சேடோ கிளியர் ஆகும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து அந்த ஹீலிங்கிறது வந்து it's a maturity to development. அதாவது டெவலப் ஆகும் நமக்கு. அதாவது ஆன்ஷியஸ் எமோஷன்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதோடு நம்ம வந்து கோப்பப் பண்ண முடியும். healing பண்ணுறதுனால ஒரு மெச்சூரிட்டி நமக்கு கிடைக்கும். இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். அதுதான் வந்து healing. இப்போ நம்ம ஒரு ப்ராப்ளமில் இருக்கோம் அப்படின்னா அந்த ப்ராப்ளத்துலேருந்து எப்படி நம்மளால் வெளியில் வர முடியும் அப்படின்னு. இதை வந்து சேடோ இல்லை ஆன்ஷியஸ் அது மாதிரி இருந்ததுன்னா அது உடனே சரியாகும் அப்படி சொல்ல முடியாது. இதுக்குரிய மெச்சூரிட்டி நமக்கு டெவலப் ஆகும். அப்போ நம்ம அதுலேருந்து எப்படி வெளியில் வர முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது அது மூலிமா நம்ம ஹீல் பண்ண முடியும்.
இந்த healing அதுக்கும் ஜாதகத்துக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கா?
ஆமாம், ஜாதகத்துக்கும் இந்த ஹீலிங்க்கும் தொடர்பு உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட காலகட்டம் இருக்கும். அந்த காலகட்டத்தை நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சில நோய் பட் நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, இல்லை கடன் சுமை இருந்திருக்கும், இல்லை வந்து குழந்தைங்க சொல் பேச்சு கேட்காம இருந்திருப்பாங்க, இல்லை திருமணத்தில் தடை இருக்கும், இல்லை திருமண வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது ஜாதகம் மூலிமா தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி healing நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
மேம் இப்போ வந்து எல்லா விதமான வியாதிகளையும் இந்த healing மூலமா கியூர் பண்ண முடியுமா? இல்ல மூட் என்ஹான்ஸ் பண்றது லைக் அந்த மாதிரியான இது மட்டும் தான் பண்ண முடியுமா மேம்?
இப்போ healing அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பஞ்சபூத சக்தி, அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இருக்குது. அதில் வந்து சூரியனோட சக்தி அந்த எனர்ஜியை வாங்கிட்டோ இல்லை சந்திரனோட எனர்ஜியை நம்ம வந்து எடுத்துட்டோ அப்படி வந்து அந் அதாவது அவுட் சைடு வேர்ல்டில் இருக்க அந்த எனர்ஜியை நம்ம எடுத்து அதை வந்து ஹீல் பண்ணுவோம்.
ம்.
அது வந்து சில தவம் பண்ணாதான் அந்த பவர் நமக்கு கிடைக்கும். நாங்களாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து தவம் இருக்கோம். அப்படி இருக்கச்ச கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இப்போ தான் அந்த healing அப்படின்னு வரும்போது ஒரு ஒரு பத்து வருஷம் ஒரு பன்னெண்டு வருஷம் அதுக்கப்புறம் தான் என்னாலவே அந்த ஹீலிங்கே பண்ண முடிஞ்சது. ஏன்னா அந்த எனர்ஜி நம்மளோட உடம்புல இறங்கி த்ரூ மெடிடேஷன் மூலயமா நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம்.
ம். எல்லா வியாதிகளையும் கியூர் பண்ண முடியுமா?
ஆ கட்டாயம். அதாவது இப்போ மரணம் வரலும் போகிறாங்க, இப்போ கோமா ஸ்டேஜுக்கு கூட போயிட்டாங்க ஒருத்தங்க.
ம்.
அவங்கள கூட நாங்கள் வந்து ஹீல் பண்ணியிருக்கோம். ஹீல் பண்ணியிருக்கோன்னா கோமா ஸ்டேஜ் போனவங்கள டாக்டர் வந்து கைவிட்ட நிலையில், நம்ம டாக்டருன்னு சொல்ல வரல, டாக்டர் கைவிட்ட நிலையில் த்ரூ எனர்ஜியை கொண்டு த்ரூ மெடிடேஷன் மூலிமா அவங்கள நாலே நாளில் வீட்டுக்கு வந்து அனுப்பியிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து சில பரிகாரங்களும் இருக்குது. ப்ளஸ் வந்து இந்த ஹீலிங்கும் பண்ணி அவங்க வந்து உயிர் பழிச்சு இப்போ வந்து நல்லாவே இருக்காங்க. கோமா ஸ்டேஜில் ரொம்ப பேர் இருப்பாங்க இல்லையா, ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்கவங்களுக்கு நினைவே திரும்பாமல் இருக்கும். அவங்கள நினைவு திரும்ப வைக்க முடியும். இப்போ சொல்லும் போதே என் உடம்பு ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக அந்த எனர்ஜி க்ரியேட் ஆகுது.
மேம் இப்போ ம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அதாவது மரணம் வரலும் போனவங்கள நம்மளால் அறுபத்தஞ்சு வயசு லேடியும் கூட நாங்கள் வீட்டுக்கு மூணு நாள் நாலு நாள்லேயே வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி சின்ன வயசு ஆட்களும் அந்த மாதிரி வந்திருக்காங்க.
மேம் நீங்க கோமான்னு சொன்ன உடனே ஒரு ஞாபகம் வருது. இப்ப ஆக்டர் சத்யராஜோட மனைவி கூட கோமால இருக்காங்க. அவங்கள நம்மளால கியூர் பண்ண முடியுமா மேம்?
கட்டாயம் க்யூர் பண்ண முடியும். ஒரு விதின் ஒரு செவன் டேஸ்லேயே க்யூர் பண்ணிட முடியும். அவங்க எங்கே போனாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. கூட வந்து சத்யராஜ் வந்து நாத்திகவாதி, அவர் இந்த தெய்வங்கள்லாம் நம்புவாரா என்னங்கிறது தெரில.
ம்.
பட் எனர்ஜிங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா, தெய்வங்களை நம்புகிறோமோ நம்பலையோ, ஆனால் அந்த எனர்ஜி கொண்டு த்ரூ healing வந்து பண்ணால் அதுக்கு சில பரிகாரங்கள் ஒன்று ரெண்டு சொல்ல தான் செய்வோம். அதெல்லாம் செஞ்சு அப்படி வெளியில் வந்துட்டாங்கன்னா கட்டாயம் அவங்களால நினைவு திரும்பி அவங்க பழைய நிலைமைக்கு வந்திருக்காங்க, வர முடியும், அதை செஞ்சு கொடுக்க முடியும்.
மேம் இப்போ கோமால இருக்கவங்களே குணப்படுத்த முடியுதுன்னா அதோட ப்ராசஸ் என்ன மேம்? இப்போ வந்து மெடிசின்ஸ் ஏதாவது கொடுப்பீங்களா இல்ல ஆன்மீக ரீதியாவா? அது எப்படி இருக்கும் அந்த ப்ராசஸ்?
மெ மெடிசன் கொடுக்கலாம் மாட்டோம்.
ம்.
எந்த ஒரு அவங்கள நாங்கள் வந்து ஃபோட்டோ அனுப்புனா கூட போதும், அவங்கள டச் பண்ண மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம்.
ம்.
த்ரூ மெடிடேஷன் மூலயமா நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ம்.
ஏன்னா சில பவர்ஸே எங்களுக்கு கிடச்சிருக்கு.
ம்.
ஸோ அந்த பவர்ஸ் கொண்டு நாங்கள் பண்ணால் அது சரியாகுது. அந்த மாதிரி சரியாகிற பட்சத்தில் சில ஜாதகம் இருக்கும், அவங்களோட ஜாதகம் இருக்கும், அதையும் பார்த்து அதுக்குரிய சில பரிகாரங்களும் சொல்லுவோம். அது ரெண்டும் பண்ணாங்கன்னா கட்டாயம் அவங்க வந்து வீடு திரும்பி திரும்பவே அவங்க நினைவு திரும்பி பழைய நிலைமைக்கு வந்துடுவாங்க.
இப்போ கோமான் மட்டும் இல்லாம குணப்படுத்த முடியாத வியாதிகள்லாம் இருக்கலாம் மேம். லைக் இப்போ ஃபிக்ஸு, கேன்சர் அதெல்லாம் இருக்குல்ல, அது கூட இதுல அடங்குமா?
கட்டாயம் ஃபிட்ஸு வரவங்களுக்கு சரி பண்ண முடியும்.
குணப்படுத்த முடியும்.
ஆனால் ஃபிட்ஸ் வரவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மொத்தமாக சரியாகிறதுக்கு ஒரு சிக்ஸ் மந்த் டு ஒரு ஒன் இயர் வரலும் பிடிக்கும். பட் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் பண்ணி பண்ணி அவங்கள அது அந்த இதுலேருந்து கொண்டு வந்துட முடியும். அந்த ஃபிட்ஸ் வரவங்களுக்கு நிறைய ப்ரீத்திங் எக்ஸசைஸ் அவங்க பண்ண வேண்டியிருக்கும். அதே மாதிரி இந்த நட்ஸுலாம் இருக்கு இல்லையா, அந்த அது என்ன சொல்லுவாங்க, நட்ஸு, வால்நட், அந்த வால்நட்டை வந்து நீங்கள் நிறைய சாப்பிட வேண்டியிருக்கும். அப்புறம் வந்து கிரேப்ஸ் இருக்கு இல்லையா, கிரேப்ஸ்னால் அந்த ஆஸ்திரேலியன் கிரேப்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த ஃபிட்ஸு இதுலேருந்து குணமாகறதுக்கு வாய்ப்புகள் நிறைய. அதுவும் இல்லாமல் நாங்கள் healing மூலியமாக பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ஃபிட்ஸும் வந்து சரியாயிருக்கு.
ஹீலிங்னா வியாதிகள் நோய்கள் தவிர்த்து வேற என்ன மேம் ஹீலிங்ல சரிப்படுத்த முடியும், குணப்படுத்த முடியும்?
இப்போ வந்து பெண்கள் வந்து ரொம்ப மன உளைச்சலில் இருக்காங்க, ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கல, அப்படி இல்லைன்னா இல்லை வியாபாரத்தில் ஏதாவது ஒரு நஷ்டமடைஞ்சு அவங்க மன உளைச்சல் போய் டிப்ரெஷன் லெவல் போவாங்க. அந்த மாதிரி போகும்போது அவங்களுக்கு சில கவுன்சிலிங் மாதிரி கொடுத்துட்டு ஹீலிங்கும் பண்ணும்போது அவங்க வந்து பழைய நிலைமைக்கு திரும்பிடுறாங்க. அதுவும் பண்ணி கொடுத்துருவோம். அதாவது இந்த பெண்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படி வந்துச்சுன்னா உடனடியாக வந்து சோர்ந்து போக வேண்டாம்.
ம்.
கொஞ்சம் வந்து ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் அப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும், அதுலேருந்து எப்படி வெளியில் வர முடியும், அதாவது கண்டினியூஸாக அழுதுகிட்டு அப்புறம் புலம்பிட்டு அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லிக்கிட்டு அது மாதிரி இருக்கிற நேரம் நம்மளால் அது என்ன பண்ண முடியும் அப்படின்னு கவலைப்படாமல் இருந்து அதுக்குரிய விஷயங்களை அவங்க செஞ்சாங்கன்னா அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வந்துடுவாங்க. இப்போ வந்து ஒரு ஹஸ்பண்டை வந்து விட்டுட்டு போயிட்டான், இல்லை காதலன் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க, என்னால் வாழவே முடியல, நான் வந்து சூசைட் பண்ணிக்கலாம் இருக்கேன், இல்லை நான் எனக்கு ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, எந்த வேலை செஞ்சாலும் என்னால் செய்ய முடியல அப்படிலாம் இருந்தாங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒருத்தன் ஒருத்தங்களை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ரொம்ப நாள் பாருங்கள். அப்படி சப்போஸ் இல்லை அவங்களோட வாழவே முடியாது அப்படின்னா, அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து சோர்ந்து போகாதீங்க. ஏன்னு கேட்டால் உங்கள் கூட சேர்ந்து வாழறதுக்குரிய தகுதியை வந்து அவங்களுக்கு கிடையாது. ஸோ அதனால தான் அந்த அதனால தான் கடவுள் அவங்கள பிரித்து வைக்கிறாரு.
ம்.
அது ஒரு நல்லதுக்குன்னு ஒரு பாசிட்டிவாக நினச்சி நீங்கள் போயிட்டீங்கன்னா, உங்கள் இந்த மாதிரி சொல்லும் போதே என் உடம்புல ஃபுல்லாக அந்த எனர்ஜி இதுவாயிட்டிருக்கு, க்ரியேட் ஆகிட்டுருக்கு.
கிரியேட் ஆகுது.
ஸோ இது வந்து பார்க்குற மக்களுக்கு, அதாவது பெண்களுக்கு முக்கியமாக சொல்ல வந்தது, கண்டிப்பாக தைரியமாக எந்த விஷயத்தையும் செஞ்சிட முடியும் அப்படின்னு நீங்கள் முதல்ல நம்பிட்டு அது அதுக்கு அடுத்த பாதையை என்னவோ நினச்சி நீங்கள் நட போட்டு போயிட்டே இருங்க. உங்களை வேணான்னு சொல்லிட்டு போ உங்களை வந்து திரும்பி பார்க்க திரும்பி பார்க்காதீங்க. அந்த அவங்களுக்கு உங்களோட சேர்ந்து வாழக்கூடிய தகுதி கிடையாது. ஸோ அதனால தான் அவங்க அந்த லெவலில் பிரிஞ்சு போயிருக்கிறாங்க.
ஸோ அதனால் வாழ்க்கைங்கிறது ஒரு வாட்டி தான், உயிர் வந்து ஒரு வாட்டி தான். ஸோ அதனால் இருக்கிற வரலும் இந்த பூமியில் நல்லா ஹாப்பியாக எவ்வளோ உங்களை என்ஜாயபுளாக வச்சுக்க முடியுமோ, எது உங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்குமோ, எது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அந்த விஷயத்தை நாடி நீங்கள் வந்து இருங்க. உங்களை கேட்குறதுக்கு யாரும் கிடையாது, உங்கள் சந்தோஷத்தை யாரும் பறிக்க முடியாது. ஸோ உங்களோட வாழ்க்கையை மற்றவங்க கையில் கொடுத்துட்டு எனக்கு வந்து இப்படி இருக்க, டிப்ரெஷனாக இருக்குது, நான் மன உளைச்சலில் போகிறேன், என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிற ஒரே வேண்டுகோள், தைரியமாக இருங்க, எந்த ஒரு தவறான முடிவு எடுக்காதீங்க. நீங்கள் வந்து அடுத்த நிமிஷம் உங்களோடதுன்னு நினச்சி வாழுங்க, யாரையும் எதிர்பார்த்து நிற்காதீங்க. Don't depend on anybody அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
நிறைய தகவல்களை ப பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். நன்றி. Thank you so much ma'am.
நன்றி.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.